இருக்கிறது. அது எதை என்னென்ன ரீசன், அது அதோட காரணம் என்ன, அது எப்படி உருவாச்சுன்னு அந்த அம்மா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி 4 காலம், நமக்கு 4 வேதம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மும்மூர்த்தி பிரம்மா விஷ்ணு ருத்ரன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முதல் காலம், விஷ்ணு ரெண்டாம் காலம், மூணாம் காலத்தை சக்தி வழிபட்டிருக்கா. அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய காலத்தில் மூணாம் காலத்தில் வந்து தாளம்பூ விசேஷமான பூஜைகளை மூணாம் காலத்தில் நடைபெறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். மூணாவது வந்து சாமவேதம். இப்போ சொன்னது வந்து சாமவேதம். ராவணன் மாதிரி சிறந்த சிவபக்தன் இல்லை. அவர் கேட்ட வரத்தில் சுவாமி கொடுத்தார். ஏன்னா அவர் சிவ பூஜையில் உட்காந்துட்டாருன்னா அந்த மாதிரி ஸ்ரத்தையாக இருப்பார். சுவாமிக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ரத்தையாக பண்ணுறோமோ சுவாமி அவ்வளோ நம்மளுக்கு பிரசாதம் கொடுப்பார். அந்த மாதிரி அவர் வந்து ராவணன் வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணுறாரு. அந்த கைலாசத்தை வேணும்னு நினைக்கிறார். அவர் எல்லாத்து மாதிரி ஆசைப்படுறார். அந்த கைலாசத்தை வேணும்னு ஆசைப்படுறாரு. போய் கைலாச மலையை தூக்குறாரு ராவணன். சுவாமி பார்த்துட்டு சும்மா உட்காந்துட்டே இருக்கார். அப்போ என்ன பண்ணுறாரு, அவர் தூக்கிட்டாரு. சுவாமி அவர் ஒரு கட்டை விரல் வச்சு ஒரு அழுத்த அழுத்துறாரு. அவ்வளோதான், ராவணன் மலைக்கடியில் போய் சிக்கிக்கிட்டார். இந்த அம்மா சொல்கிறாங்க வாகீசர் அப்படின்னு. அவர் வந்து திருநாவுக்கரசர். நாவுக்கரசர்னா தமிழில் வந்து நாவுக்கரசர், திருநாவுக்கரசர். அது சமஸ்கிருதத்துல வந்து வாகீசர், வாக் பதி அப்படின்றாங்க. வாக்குனா வந்து பேசுறது, வாகீசர்னு பேர். அவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு இவரை பார்த்து, ராவணனை பார்த்து, அப்போ உனக்கு தான் சாமகானம் தெரியுமே, சுவாமிக்கு சாமகானம் பிடிக்குமே, நீ சாமகானத்தை பாரு, சுவாமி மன்னிச்சு விட்டுருவாருன்னு. அப்போ வந்து பாடுறாரு. அவர் எப்படி பாடுறாரு, அவர் கையெல்லாம் பிச்சு நரம்பாக வச்சு அதை பார்த்துருப்பீங்க. கைலாய வாகனம்னு இருக்கும் சுவாமி இதில் பார்த்தீங்கன்னா புறப்பாடாக இருப்ப அதில் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி பாடுறார். அந்த சாமகானம் ரொம்ப விசேஷம். இந்த மூணாம் காலமே அவ்வளோ விசேஷம். ஏன்னா அம்பாள் பூஜை பண்ணியிருக்கா. சாமகானம் வந்து இந்த சாம வேதம் வந்து இந்த மூணாம் காலத்துக்கு. அதனால் இவ்வளோ தூரம் உட்காந்தாச்சு. அடுத்த இன்னொரு காலம் இருக்குது, அதையும் உட்காந்து சுவாமி அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறது. அர்த்தநாரீஸ்வரர், அதுதான் அம்பாள் பூஜை பண்ணியிருக்கா. பூஜை பண்ணனா அம்பாள் எங்கே இருப்பா? பூஜை பண்ண இடத்துல தானே இருப்பா. அதனால் பொதுவாகவே அம்பாள் அந்த இடத்துல இருப்பா. நம்மளுக்கு பார்த்துருக்கோம், கோமுகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அம்பாள். விஷ்ணு, பிரம்ம விஷ்ணு ருத்ரன். சுவாமி வந்து எல்லாருமே பூஜை பண்ணுறா. அதில் முதல் காலம் பிரம்மா, இரண்டாம் காலம் விஷ்ணு.